எங்கள் வீட்டில் அடிக்கடி தீந்து போகிற விஷயத்தில் இந்த இட்லி பொடியும் ஒன்றுங்க. அது என்னமோ தெரியல, சட்னி இருந்தாலும் இந்த பொடி இல்லாமல் சாப்பிட்றதுக்கே முடியல. வீட்டில் பிரண்டை செடி வேற இருக்கா, சரி அதையும் சேர்த்து இன்னைக்கு வந்து அப்படியே பொடியில் கலந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்புறமா பண்ணணுங்க, இல்லைன்னா வந்துட்டு அரிக்கும்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கப்பு உளுந்து எடுத்து அதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுட்டேன். அடுத்ததாக ஒரு கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் வந்து வறுத்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலையும் இந்த பிரண்டையோட இலையும் வந்துட்டு கொஞ்சம் இருந்துச்சு, சரி அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து போட்டு நல்லா கிறிஸ்பியாக வறுத்துட்டேன். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பெருங்காயத்தை வறுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிருந்த இந்த பிரண்டையுமே சேர்த்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கி எடுக்கணும். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து வத்தலை சேர்த்து அதையும் வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி, பூண்டு, கல்லுப்பு இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா இந்த மாதிரி நான் வந்து வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மிக்சி ஜாரில் வந்துட்டு என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டையும் போட்டு ரெண்டு பேட்சாக வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இது வறுத்து அரைக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு வாசமாக சூப்பராக இருந்துச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான இந்த பிரண்டை இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃபாலோ.